முடியாது பார்த்துக்கோ, நீ சொல்றதுலாம் தப்பு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் ஆயிடுச்சு. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது வீடியோ போடாததுக்கு. பாருங்கள், இது ஒரு ஏரி. இன்றைக்கி இதெல்லாம் மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
ஏன் வந்து இது ஏரியா கொண்டாங்க ஏரியா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் நாங்கள் வந்து கொண்டவலைன்னு சொல்லுவோம். இந்த குளத்துல தான் வந்து வலை வைக்க போகிறோம். எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம், இருங்க. சந்தோஷ்,
தண்ணியை கலக்கிட்டு
டேய் தூக்கிடா. நீ பசங்க தூங்கினா எவ்வளோ மீன் ஆகுதுன்னு நூறு கிலோ மீன் பிடிக்கிறோம்.
இதுல முள்ளுல மீன் இதே சத்துனால தான் தண்ணி வந்து கலராக மாறிடுது. என்னண்ணா சூடாக இருந்தது தண்ணி தூங்குங்க. காலையில் டைமு, விடியல் டைமு. என்னம்மா என்னம்மா சந்தோஷம் அப்படியே காலில் மெச்சி சொல்லு.
சரிடா பாய்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தலை சுற்றி மெயினாக போகுது.
பாம்பு பண்ற பாடி பாட்டியா பாம்பு ரெண்டு பாம்பு ஒரு பாம்பு இருக்குதுடா.
அதான்டியா
அந்த டொக்கு போய் நீ வலிச்சு விடு பசங்க வெளியிட்டான். வலிச்சு விடு பசமா.
சொன்னா நீ சொன்னார் பாரு நரசிம்மன்.
இதில் என்ன தீனிக்குது இல்லை, அதெல்லாம் ஃபுல்லாக இலக்குதே மொத்தம் பார்.
பார்த்தா வலிச்சு விட்டுங்கிறான்.
அது கொஞ்சம் வாட்டமாக வருது. ஏன்னா தாக்கு எடுத்து வச்சுக்கிறாங்கல்ல, அதில் மொத்தம் அப்படியே தண்ணி வெடி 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 அப்படியே அழகாக வந்துடும்.
அதே போல் அது நீ நம்ம பார்வையாக கூட நீ கண்டிப்பாக ரோட்டில் நின்னா தெரியும், மொத்தம் ஏரியா ஃபுல்லாக தெரியும்.
அப்படியே பிட்டு பிட்டா அப்படியே மடை கட்டி வச்சுக்கிறாங்க, அப்படியே வச்சிடலாம். சூப்பராக. உன் நம்பர் கூட இல்லைன்னா பையன்கிட்ட கொடுக்குறேன், பேசு. அத்தாட்டிக்கு.
பார்த்தேன்.
முடியா
இவன் ஏலத்து காசு நைட்டில் தான்
வந்துக்கிறாங்கப்பா, நைட்டில் வந்து விட்டுருக்காங்க.
இடி இடிச்சு தானே இதாகிட்டே இருப்பான். கருப்பாக தானே அவர் துஞ்சில் அடிப்பார்ப்பா அவர்.
சரக்கு அடிச்சுருக்காங்கப்பா அந்த டைமில்.
ரோடு போய் தான் பார்த்தாங்க.
சரக்கு வச்சா கூட சரி, மானம் மின்னிச்சுன்னா வந்துடணும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் போயிட்டு.
அப்பால தண்ணிக்கு அதுக்கும் ஆகாது. கரண்ட் வலிக்கிற மாதிரி பவர் ஜாஸ்தியாக இருக்கும். சொல்கிறார் அண்ணா சித்தப்பா
மீன் வண்டியில் உள்ள
இப்போ இருக்குது
கெட்ட ஆயிடுச்சா?
1 கிலோ இருக்கும்.
ஆனால் மவுண்ட் இருக்குதுப்பா பயங்கரமா. அது பிடிக்கும் ராஜா.
அது கடலை சார்.
இது விற்கிறான்னா மூணே மீன் தான் நிற்கிது 1 கிலோ.
பாய் சொன்னார், இந்த மீன் தர பாயை. இப்போல்லாம் ரேட்டு வந்து இப்போல்லாம் எதுவுமே கிடையாதுப்பா, தண்ணி வெடிக்க சமயத்தில் தான் கொஞ்சம் ரேட்டு ஓவராக போகும் அப்படின்னு.
தண்ணி அது மவுண்ட் ஏறி வெட்டி இதுவே வெடி மாட்டேங்குது.
ம்
உன் மாடு அந்த பக்கம் போய் போக கட்டி வைக்குது.
இதா அதோ கட்டி வச்சுக்கணும் நம்ம கேணிக்கா.
இந்த பக்கம் போகிறாரு.
எந்த இடம் கட்டிக்கிறோம் மாமா?
என் தூரம் தான் கட்டி கை கட்டிக்காங்க.
நான் அந்த ஓரமாக தான் கட்டுறேன்.
கரண்ட் என்ன நான் வச்சுருக்க ஐயா தானா கேட்குறேன்.
எதுக்கு?
என் தம்பி கோயில் மன்றி
அதான்
நீ தான் முடியுமா?
மேலே சின்ன மாதிரி இருக்குப்பா.
போனால்
வா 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 சாப்பாடு
புறா பர்சமா வலைப்புறா வலைப்புறா பிடிச்சிடலாம். நான்
அது அப்படியே அப்படியே சுத்த போயிட்டுப்பா.
என்ன பிடிக்க முடியும்? என்ன பிடிக்க முடியாது. ஜிலேபி தான் தனியாக இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி தூக்கி அவன் பேரில் கொட்ட போகிறான் இல்லை, இடம் வைக்க போகிறான்ல. அப்போ ஏன்னா 4 2 4 3 தான் வரும்.
ஆ அப்பா
அப்போ தூக்கி போட்டுடலாம்.
லேட்டாக ஆகுது.
போட்டாதுல்ல
முடிக்க முடிக்க
பிடிச்சி போகிறதா இருந்தால் போட்டுரு. போட்டுருங்க.
முட்டாது பாய்க்கா, முட்டாது.
இதான் சொல்கிறேன் பாரு, எதுவுமே நிற்க மாட்டேங்குது. அப்படியே கொட்டுறா கொட்டுறா, கரெக்டாக கொட்டானா.
அப்படியே கூட்டிட்டுப்பா.
இரு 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 இரு, நல்லா முறுக்கு, நீ தான் முறுக்கணும்.
இல்லை,
முறுக்கு
இல்லை, அது மட்டும் தான் கட்ட முடியும்.
டைட் பண்ணி
இல்லைன்னா தான்.
விட்டு முறுக்கு
ஏய் நல்லா முறுக்குடா பர்சமா. ஏய் உள் பக்கம் முறுக்குடா, எப்பவுமே வெளி பக்கம் முறுக்காத.
விட்றா.
முறுக்குடா மொத்தம் முறுக்குடா. போதும்டா போதும்டா.
இது கீழே போட்ட பையா.
அவன் சொல்லி.
புரியுதுப்பா, புரியுதா? அப்படி புரியுது.
கீழே
ஒரே
ஏய், மொத்தமாக ஷார்ட் வீடியோ போட்டா. ஆ.
இது மடிச்சுவா. நீங்கள் வந்து மடிச்சா மடிக்கணும்னா அடிச்சு
தண்ணி இப்படி வரணும்.
இதோ ஒன்று போகணும், பின்னாடி வரணும்.
இன்னும் வரணும், பக்கம் வரணும்.
கிட்ட உன் பின்னாடி வந்து பாருங்க.
இல்லை,
அவ்வளோதான். வேற மறுபடியும் அப்படியே கீழே போட்டேன்.
ஆ சொன்ன
மட்டும்தான்.
ஆடிட்டு ராசா இதெல்லாம் வராது.
இல்லை
இந்த வேலை பால் செடி இல்லைன்னா என்ன பண்ணா, இந்த பக்கத்தில் வை, அந்த பால் செடி போய்
ஆ ஆ
அதான் அந்த அந்த பால் செடி ஓரமாக.
அதே ஓட்டினே வந்தா அந்த பால் செடியில் சூப்பராக நிற்கும்.
நெக்ஸ்ட் பால் செடி கட்டி போடலாம்.
அதுக்கு மேய்ச்சி பால் செடி
ரெண்டு பக்கம் இருக்குது பால் செடியா? ஒன்று ரெண்டு.
அக்கா மடி எவ்வளோ இருக்கு பாருங்க, தாராளமாக கிட்டத்தட்ட சோப்பு முடிஞ்சிச்சுயா.
வாடா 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 பசமா.
இரு, அவங்க தாங்க முடியும்.
அது மேய்ச்சி அந்த பக்கம் அந்த பக்கம் போய் வீந்துச்சுன்னே வச்சுக்கோ, ஒரு துண்டா விட்டு விடாது.
ஆ
அந்த பக்கம் லூசு முக்கிய கீழே லூசு பார்த்துக்கா.
அப்படியே கீழே கொஞ்சம் இழுத்து நீ கொஞ்சம் தாராளமாக போ.
இன்னும் கொஞ்சம் தான் தூக்க முடியாது பார்த்துக்கோ. நீ சொல்ற மாதிரி தப்பு. தூடா பசங்க, தூடா தூக்கு. இன்னும் விடு, இன்னும் விடு, லூசு லூசு.
ஒரே நிமிஷம் பிடிச்சலாம் ஒரு ஆள்.
ஏறாது. ஏன் ஏறாது? அண்ணாண்ட சைடு பிடி.
அது ஃபஸ்ட்டு போ.
வாடா வாடா பசங்க, இந்த பக்கம் வாடா. இஸ்மோடா இஸ்மோடா இஸ்மோடா, டக்குனு அழுத்தி பேசுங்கடா. இஸ்மோ நல்லா கொஞ்சம் அழுத்தி ஃப்ரீயாக விட்றா. அப்படியே அடிச்சு அழுக்க விடு. அவ்வா தாங்கடா. அவ்வா தாங்க, நல்லா இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும்.
ஆனால் வீட்டுக்கு ஒரு ஆள் தராங்க. அது கிடையாது. உள்ளூர் ஆள் மட்டும் தேவையில்ல. வெளியூர் ஆள் கூட வந்து இப்போ எல்லாம் ஓடி போச்சா? கேஸ் கம்பெனி மொத்தம், மாத்திரை கம்பெனி, கேஸ் கம்பெனி மொத்தம் வந்து போச்சு. இதுதான் பக்கத்து ஓடி போச்சா? பழக்கம். ஆ, ஓகே. இது இப்போ இது
என்ன நீ வலை எங்கேயும் ஆன் போச்சு என் போச்சு.
வந்து மூத்தர்னா.
ஏண்டா எங்கள் அப்பா இருந்தாரு, அதனால தான் மாமா ஃபோன் பண்ணி சொன்னேன் வலை அந்து போச்சுன்ட்டு. அவர் அது மாதிரிலாம் சொன்னா அவனை ரெடி கொடுப்பாரா? என்ன பைத்தியம் போடலடா இது மாதிரிலாம் நினைக்க மாட்டேரா அவரு.